இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் பத்தொன்பது. பத்ரிநாத்தில். அந்த மாலை பொழுதில் பத்ரிநாத் வந்து சேர்ந்தேன். நரநாராயண மலைகள் மற்றும் உறைபனிகள் போர்த்திய நீல காந்த் மலைகள் தென்பட்டன. அப்பழுக்கில்லாத தூய்மையான அலகநந்தா நதி பத்ரிநாத் கோவிலை கடந்து மிகுந்த வேகத்துடன் பாய்ந்து சென்றது. இந்த காட்சிகள் எனது மனக்குழப்பங்களையும் உடல் துன்பங்களையும் ஒரு கணத்திற்கு மறக்க செய்தன. அமைதியான ஆனந்தத்தை உணர்ந்தேன். கோவிலை பார்ப்பதற்கு முன் கோவிலின் தலைமை பூசாரியான ராவல்ஜியை சந்திப்பது என முடிவெடுத்தேன். பண்டைய காலத்திலிருந்தே ராவல்ஜிகள் எல்லோருமே கேரளாவை சேர்ந்த நம்பூதிரி பிராமணர்கள்தான். ஆதிசங்கரர் புத்தர்களின் ஆதிக்கத்திலிருந்து கோவிலை மீட்டு ஸ்தாபித்த போது கேரள நம்பூதிரி பிராமணர்தான் தலைமை பூசாரியாக பணியாற்ற வேண்டும் என நிபந்தனை விதித்தார் என்று கூறப்படுகிறது. மலையாள மொழியில் பேச ஏங்கியதால் ராவல்ஜியுடன் பேசுவதற்கு மிகுந்த ஆவல் கொண்டேன். இயற்கையாகவே எப்பொழுதும் வெந்நீர் ஊற்று எடுக்கும் டப்தா குண்டத்தில் குளித்தேன். மாற்றுக்கு என இருந்த ஒரே ஒரு தூய ஆடையை அணிந்து கொண்டேன். கோவிலின் வாசலில் நின்று பத்ரிநாதரை வணங்கிவிட்டு சாலையை கடந்து பூசாரியின் அதிகாரப்பூர்வமான இல்லத்திற்கு சென்றேன். அவரது உதவியாளரிடம் மலையாளத்தில் சொல்லி அனுப்பினேன். சற்று நேரத்திற்கு பின் ராவல்ஜியிடம் அழைத்து செல்லப்பட்டேன். அவரது பெயர் கேசவ நம்பூதிரி என தெரிந்து கொண்டேன். பொலிவான தோற்றத்துடனும் நல்ல நிறத்துடனும் இருந்த ராவல்ஜி மரியாதைக்குரியவராகவும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் மனிதராகவும் இருந்தார். அவருடனான பேச்சுவார்த்தை மலையாளத்திலேயே நிகழ்ந்தது. உனது பெயர் என்ன? பிராமணரான அவர் எனது உண்மையான பெயரை கேட்டால் எப்படி நடந்து கொள்வாரோ என பயந்து சிவபிரசாத் என்று சொன்னேன். இத்தனை சிறிய வயதில் என்ன இருக்கிறது என்று இங்கே வந்தாய்? எனது ஆன்மீக தேடுதலையும் சிறு வயதிலிருந்தே தியானம் செய்து வருவதையும் பல புனித மனிதர்களையெல்லாம் சந்தித்து வருவதையும் அவருக்கு விளக்கினேன். மாய யோகியை பலா மரத்தின் கீழ் சந்தித்த அனுபவத்தை பற்றி எதுவும் சொல்லவில்லை. அதை பற்றி சொல்ல முயன்றால் எனது சப்த நாளங்கள் ஒத்துழைக்காமல் போய்விடும் என்பதால் சொல்லவில்லை. இமாலயத்தின் மேல் சிறிய வயதிலிருந்து எனக்கு இருந்த கட்டுப்படுத்த முடியாத வசீகரத்தை பற்றி கூறினேன். ஒரு ஆன்மீக வழிகாட்டியை தேடியும் இமயமலைக்கு வந்து இருப்பதாக கூறினேன். இமயமலையில் யோகிகள் ஏகாந்தத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டதையும் அப்படிப்பட்ட ஒரு யோகியை எனக்கு அவர் அடையாளம் காட்டுவாரா என்றும் அவரிடம் கேட்டேன். ராவல்ஜி வாய் திறந்து சிரித்தார். கேரளாவிலிருந்து வந்த பிரசித்தி பெற்ற யோகி தான் பத்ரிநாத் கோவிலையே நிறுவினார் என்பது உனக்கு தெரியுமா? அதே மாநிலத்திலிருந்து குருவை தேடி பத்ரிநாத்திற்கு வந்து இருக்கிறாய், சபாஷ்.
அது எப்படியோ அங் இங்கே அப்படிப்பட்டவரை எல்லாம் எனக்கு தெரியாது. யாத்ரிக காலத்தில் சாதுக்களும் சந்நியாசிகளும் வருவார்கள். கடும் குளிர்காலத்தில் திரும்பி போய் விடுவார்கள். நாங்கள் கூட குளிர்காலத்தில் ஜோஷி மடத்திற்கு போய் தங்கி விடுகிறோம். கடல் மட்டத்திலிருந்து பத்ரிநாத் பதினோராயிரம் அடிகள் உயரத்தில் இருக்கிறது. குளிர்காலங்களில் இங்கு எல்லாமே உறைந்துவிடும். சில மாய மகாத்மாக்கள் வியாசர் குகையிலும் முக்குண்டா குகையிலும் வருடம் முழுவதும் இருப்பதாக சில வதந்திகளை கேள்விப்பட்டதுண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரை அவையெல்லாம் பத்ரிநாத்தின் மேன்மையை அதிகப்படுத்துவதற்காக சொல்லப்படும் வதந்திகள் என்றே நினைக்கிறேன். உனக்கு வழிகாட்டுதல் வேண்டுமென்றால் ஆதி சங்கரர் எழுதியவைகளை படிக்கலாம். உபனிஷதங்களை பற்றிய கருத்துக்களை படிக்கலாம். விவேக சூடாமணி முதலானவைகளை தகுதி வாய்ந்த வேத பண்டிதரிடமிருந்து கற்கலாம். சமஸ்கிருதம் தெரியுமா? கொஞ்சம் தெரியும் என்று கூறினேன். ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட புத்தகங்களின் ஆங்கில மொழிபெயர்ப்புகளை படித்து இருக்கிறேன். போதாது, அவை மூலப்பிரதி போன்று இருக்காது. நீ தங்குவதற்கு இடம் வேண்டும், சரிதானே? இங்கு தங்கும் இடங்கள் குறைவாகத்தான் இருக்கின்றன. இருந்தாலும் அலகானந்தாவிலிருந்து சற்று தொலைவில் ஒரு சிறு குடிலை ஏற்பாடு செய்கிறேன். இங்கே வந்து இரண்டு முறை உணவு உண்ணலாம். உதவியாளரிடம் சொல்லிவிடுகிறேன். இப்போது பசியாக இருந்தால் அடுத்த அறையில் சென்று சாப்பிடலாம். பத்ரி நாராயணனின் ஆசியினால் பிரசாதத்திற்கு குறைவே இல்லை. இங்கே கொஞ்ச காலம் தங்கு. இந்த அழகான பிரதேசத்தை ஆராய்ந்த பிறகு கேரளாவிற்கு திரும்பி போ. மேலே படி. இந்திய தத்துவங்களில் பிஹெச்டி செய். உனது பெற்றோர்களை பார்த்துக்கொள். சந்தோஷமான வாழ்க்கை வாழு. நீ இங்கே எப்போது வேண்டுமானாலும் வந்து சில நாட்கள் தங்கிச் செல்லலாம். இமாலய ஆசானை தேடி உனது நேரத்தையும் சக்தியையும் வீணாக்காதே. இறுதியில் மாயை விலகி நீ வருத்தப்பட போகிறாய். அப்போது வாழ்க்கையில் திரும்பி போவதற்கு தாமதமாகி விடலாம். இதுவே என் அறிவுரை. மேலும் தனிப்பட்ட முறையிலும் எச்சரிக்கிறேன். சில பொய்யான துறவிகள் படித்த இளைஞர்களை சீடர்களாக ஆக்கிக்கொள்ள தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். உன்னை தங்களது தூண்டிலில் அகப்பட்ட பெரிய மீன் என நினைத்து விடலாம். அதற்கு மேல் கஞ்சா சாமிகள் இருக்கிறார்கள். உண்மை காட்சிகள் என்று அவர்கள் நினைப்பதெல்லாமே போதை வஸ்துகளை உண்பதால் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவம்தான். அப்படிப்பட்டவர்களையெல்லாம் ஒதுக்கிவிடு. இப்போது சாப்பிடு. பின் எனது உதவியாளர் நீ தங்கும் இடத்தை காண்பிப்பார். மாலை நேர பத்ரி நாராயணனின் பூஜைக்கு தயாராக வேண்டும். கோவிலில் சந்திகால ஆரத்திக்கு நீ வர வேண்டும். அதற்கு பின் இங்கு வா, இன்னும் கொஞ்சம் பேசலாம் என்றார். அங்கே நல்ல கேரளா சாப்பாடு வழங்கப்பட்டது. பாலத்தை கடந்து காளிகாம்பாளை வாளா குடிலுக்கு அழைத்து செல்லப்பட்டேன். இடி ஓசை போன்ற ஒளியுடன் பாய்ந்து செல்லும் அலகநந்தாவை காலையிலும் இரவிலும் பார்ப்பது பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. தினமும் கோவிலில் நடக்கும் பூஜைகளில் பங்கேற்று ராவல்ஜி தங்கும் இடத்தில் உணவு உண்டேன். அவர் எப்போதும் பணியாற்றி கொண்டும் பல வருகையாளர்களை சந்தித்த வண்ணமும் இருந்தார்.
தங்கியிருந்த மூன்று நாட்களில் ஓரிரு முறைகள் எனக்காகவும் நேரம் ஒதுக்கினார். பத்ரிநாத்தை பற்றியும் அதன் சுற்று வட்டாரங்களை பற்றியும் அவரிடமிருந்து தெரிந்து கொண்டேன். பத்ரிநாத் கேதர்கண்ட் பகுதியில் நர மற்றும் நாராயணர் தவம் செய்த இடத்தில் அமைந்துள்ளது. தவம் செய்த முனிவர்களின் பெயர்களால் அழைக்கப்படும் அந்த இரு மலைகளின் நடுவில் அலகானந்தாவின் பள்ளத்தாக்காக அது அமைந்துள்ளது. வெந்நீர் ஊற்றுகளான டப்தா குண்டமும் பிரம்ம கபாலியும் தான் அங்கே பிரதானமான புனித ஸ்நான ஸ்தலங்கள். ஆதிசங்கரர் அங்கிருந்த புத்தரின் சிலையை எடுத்துவிட்டு நாராயணனின் உருவத்தை மறுபடியும் ஸ்தாபித்ததாகவும், பழைய புத்தரின் சிலை அங்கிருந்த பால் கிணற்றில் புத்த மதத்தினரால் போடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றன. இதற்கு சா சரித்திர சான்றுகள் எதுவும் கிடையாது. ஆனால் பத்ரி புத்த மத மையமாக இருந்ததை மறுக்க முடியாது. ஏனென்றால் அங்கிருந்து திபெத்திய எல்லை மிகவும் அருகில் இருக்கிறது. பத்ரியிலிருந்து அலகானந்தாவின் கரை ஓரமாக ஆறு அல்லது ஏழு கிலோமீட்டர் பயணித்தால் மனா என்னும் இந்திய எல்லையின் கடைசி கிராமத்தை அடையலாம். இந்த கிராமத்தில் திபெத்தியர்கள் வசித்து வருகிறார்கள். பத்ரியிலிருந்து வடக்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பாறையின் பெயர் கௌடபாடசீலா. அலகானந்தாவின் இடது பக்கத்தில் அமைந்துள்ளது. அது சுகதேவரின் சீடரான ரிஷி கௌடபாடா வழக்கமாய் அமரும் இடம். கௌடபாடா அவர்கள் மாண்டூக்கிய உபனிஷத்தை பற்றிய காரிகாஸ் விளக்கங்களை அங்கேயிருந்துதான் எழுதியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆதிசங்கரர் கௌடபாடாவை சந்தித்த போது அவரிடம் காரிகாஸ் கருத்துக்களை எழுதும் பொறுப்பை கொடுத்ததாக கூறப்படுகிறது. வியாசர் குகையில்தான் பத்ரி நாராயணர் என்றும் அழைக்கப்பட்ட வியாச ரிஷி வேதங்களை ஒருங்கிணைத்தார். வியாசர் குகை மனா கிராமத்தின் அருகில்தான் உள்ளது. இவர் மனு சாஸ்திரத்தை எழுதிய மனுவிற்கு நெருக்கமானவர். வியாசர் குகைக்கும் சுற்றுப்புறத்தில் இருக்கும் மற்ற குகைகளுக்கும் மகாத்மாக்கள் சில சமயங்களில் வருகை தந்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டதுண்டு. கேசவ பிரயாகில் பூமியின் கீழ் உள்ள சுரங்க பாதையிலிருந்து வெளிவரும் சரஸ்வதி நதியுடன் அலகானந்தா சங்கமம் ஆகிறது. அங்கிருந்து பதினெட்டு ஆயிரம் அடி உயரத்தில் இருக்கும் மனா கால்வாய் வழியாக திபெத்திற்கு பாதை செல்கிறது. அதற்கும் மேலே வசுந்தரா நீர்வீழ்ச்சியும் ஸ்வர்க ரோஹிணியும் இருக்கின்றன. அங்கிருந்துதான் மகாராஜா தர்மா இந்திரனின் ரதத்தில் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்பட்டதாக மகாபாரதம் குறிப்பிடுகிறது. பத்ரி நாராயண் ஒரு பொலிவான பிரதேசம். உறைபனியால் சூழப்பட்டு பாய்ந்தோடும் அலகானந்தா முத்தமிடும் அந்த இடம் ஏகாந்தத்தில் இருப்பவர்களுக்கும் சிந்தனை வயப்பட்டவர்களுக்கும் ஏற்றதாக இருந்தது.
இருந்தது என்று ஏன் சொல்கிறேன் என்றால், தற்போது கூட்டம் கூட்டமாக வருகை தருகிற பொறுப்பில்லாத உல்லாச பயணிகளால் அந்த இடத்தின் புனித தன்மைகளை உணரவே முடிவதில்லை. அதனாலேயே அந்த இடம் சீரழிந்து விட்டது. அளவில்லாத கடைகளும் அவற்றின் பேராசை மிக்க வியாபாரிகளும் பொறுப்பில்லாத உல்லாச பயணிகளை எதிர்பார்க்கும் இடமாகிவிட்டது. பத்ரிநாத்தை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் அழியாமல் நினைவில் நிற்பதும் இதயத்தை ஆனந்தத்தால் நிரப்புவதும் உறைபனி பெய்த அந்த நாள்தான். அன்றைய தினம் பௌர்ணமி. அந்த பகுதி முழுவதுமே உருக்கிய வெள்ளியை ஊற்றியது போல பிரகாசித்தது. ஆனால் அவையெல்லாம் எனது வருத்தத்தை அகற்றவில்லை. எண்ணிலா சந்தேகங்கள். என்னை போன்ற படித்த இளைஞன் இங்கே எதையும் காணவே முடியாது என்றும் நான் திரும்பி போவதே மேல் என்ற ராவல்ஜியின் வார்த்தைகளும் ஏற்கனவே நொந்திருந்த என் மனதை மீண்டும் மீண்டும் கேள்விகளால் தாக்கின. ஒரு நாள் எனது குடிலின் எதிரில் உட்கார்ந்திருந்த போது மனா கிராமம் சென்று அங்கிருக்கும் குகைகளில் யோகியை தேடுவது என்றும் அப்படிப்பட்ட உண்மையான மகாத்மாவை சந்திக்கவில்லை என்றால் அலகானந்தாவிலேயே குதித்து தற்கொலை செய்து கொள்வது என்றும் முடிவெடுத்தேன். ஒருவேளை மறுபடியும் நான் மறுபிறப்பில் இதைவிட மேலான சிறப்பான சூழலில் பிறந்தாலும் பிறக்கலாம். அது எப்படியோ இப்போது அலைக்கழிக்கப்பட்டு கொண்டு இருக்கும் சந்தேகங்களாலும் மன சோர்வினாலும் சித்திரவதையாவது அனுபவிக்காமல் இருக்கலாம். ஓம். தொடரும்.